Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் yaman kattalai. இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதை அழுத்துங்க. எதுக்காக உங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றது மட்டும் இல்லாம பெல் பட்டன் அழுத்த சொல்றோம்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பெல் பட்டனை அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே yaman kattalai திரை விமர்சனம், டிடி நெக்ஸ்ட் லெவல் திரை விமர்சனம் அப்படின்னு அந்த நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து உடனே வரும். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனல் இந்த சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ண சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். yaman kattalai இந்த படத்தோட கதாநாயகன் வந்து அன்பு மயில்சாமி, மறைந்த நகைச்சுவை நடிகர் மயில்சாமி அவர்களுடைய சன்னு தான் இந்த படத்தோட கதாநாயகனா நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதவி இயக்குனர், படம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய முயற்சிகள் பண்றாரு. பணம் கிடைக்கல. அதனால ஒரு இடத்துல போய் நகையை திருடும் போது அந்த இடத்துல அந்த அப்பாவும் பொண்ணும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. நகை காணாம போனதுனால கல்யாணம் நின்று போய் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இவர் இறந்துடுறாரு. கதாநாயகன் இறந்துட்டு மேலோகத்துக்கு போறாரு. அதிசய பிறவி ரஜினிகாந்த் படம் பார்த்திருப்பீங்க, அது மாதிரி இவர் மேல் மேல் உலகத்துக்கு போகும்போது அவர் யம யம தர்மராஜா சொல்றாரு, அந்த அப்பாவும் பொண்ணு இறக்கல, உன்னை வந்து நான் காப்பாத்துறேன், ஆனா நீ என்ன பண்ணணும்னா அந்த பொண்ணுக்கு போய் பிடிச்சமா அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வையி, உனக்கு ஒரு அறுபது நாள் டைம் தரேன், மூணு டைம் லைன் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் அதை கேட்டுக்கிட்டு அங்க போறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பாக்குறாரு. மாப்பிள்ளை அமைஞ்சா இல்லையா, இவர் யாரை கல்யாணம் பண்ணாரு, அந்த பொண்ணு யாரை கல்யாணம் பண்ணுச்சு, யமதர்மன் சொன்னது என்னாச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த yaman kattalai திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. படம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம்னு நினைக்கிறேன். ரெண்டு மணி நேரமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் மாப்பிள்ளை பார்க்க போவாரு, மாப்பிள்ளை அமையிற மாதிரி அமையும், அப்புறம் தட்டி போயிடும். மாப்பிள்ளை பார்க்க போவாரு, மாப்பிள்ளை அமையிற மாதிரி அமையும், தட்டி போயிடும். அப்புறம் அந்த பொண்ணு ஒரு கட்டத்துல வந்து இவரையே விரும்ப ஆரம்பிச்சிடும். ஆனா யம தர்மராஜா என்ன சொல்லியிருப்பாரு, இவர் அந்த பொண்ணை பார்த்து சிரிக்க கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பாரு, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லல. அதை வந்து கிளைமேக்ஸ்ல என்னென்னமோ ட்விஸ்ட்லாம் பண்ணி என்னென்னமோ செய்யறாங்க. அதை நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கதை வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே வருது. இது என்ன படம் வந்து ஒருவேளை டைம் லூப்பு கதையான்னு சொல்லிட்டு நம்ம படம் பார்க்கும்போது நமக்கே தோணலாம். ஏன்னா ஒரே சீன் தான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சீன் நாற்பத்தஞ்சு சீன் திருப்பி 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 வருது. காமெடி ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, ஆனா சிரிப்பு வரல நமக்கு. காமெடிங்கிற பேர்ல அவங்க சில சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனா சிரிப்பு தான் வரமாட்டேங்குது. அது என்ன என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதை நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் பாட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. மயில்சாமி பையன் அவரோட அவர் நல்லா நடிச்சிருக்காரு. மற்ற கேரக்டர் ஆர்டிஸ்ட்களுமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
நடிகர் நடிகைகள்லாம் இப்போ வர்ற படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் சொல்றதை கேட்டு அழகா அவங்கவுங்க கேரக்டரை வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ என்ன ஒரு மைனஸ் ஆகி போயிருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வரக்கூடிய படங்கள்ல இந்த படத்துலயுமே மைனஸ் இருக்கு. கதையும் திரைக்கதையும் ஒரு சுவாரஸ்யமா இருக்கு இருக்கணும். கதை ஓகே, இதை வந்து சுவாரஸ்யப்படுத்தணுமா இல்லையா? அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இந்த படத்துல வந்து மிஸ் ஆகுது. அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த படம், செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நானே சொல்லிட்டேன், நீங்களா முடிவு பண்ணிக்கோங்க படம் எப்படி இருக்குன்ட்டு. நான் பண்ண இந்த திரை விமர்சனம் எமன் கட்டளை படத்தோட திரை விமர்சனம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.